Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் 2க்கு பயன்படக்கூடிய வகையில் தினம் ஒரு பெண்மணி அப்படின்ற மாதிரி வந்து தமிழக மகளிரின் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சிலபஸில் ஒவ்வொரு பெண்மணியாக பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி அப்படின்னு பார்த்தோன்னா, வேலு நாச்சியார் அவர்களை பற்றி. ஓகேங்களா? பார்க்கலாமா? வேலுநாச்சியார் பிறந்தது 3 ஜனவரி 1730. ஓகேங்களா? 3 3ன்னு வருது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இறந்தது 25 டிசம்பர் 1796. முதல் மாதத்தில் பிறந்து கடைசி மாதத்தில் இறந்திருக்காங்க. இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் கிறிஸ்டியன் டே அன்னைக்கு இறந்துருக்காங்க அப்படின்ற ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மறக்க மாட்டீங்க. ஓகேங்களா? கிறிஸ்மஸ் அன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு 1730 அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறந்தார். சிவகங்கை ராணியாக 1780 முதல் 1790 வரை இருந்தார். பிரிட்டிஷ் காலனித்துவ சக்திக்கு எதிராக போராடிய முதல் ராணி இவர். தமிழர்கள் வீரமங்கை என்று இவரை அழைக்கின்றனர். ராமநாதபுரம் அரசருக்கு ஆண் வாரிசு இல்லை. அரச குடும்பத்தால் வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகளிலும் போர்க்கருவிகளை கையாள்வதற்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வேலுநாச்சியார் வளர்க்கப்பட்டார். இவருக்கு தெரிந்த மொழிகள் ஆவன ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. தவறாக உள்ளது ஊன் வரணும். ஓகேங்களா? ஸோ உருது. இவருக்கு வில்வித்தையிலும் சிறப்பாக பயிற்சி அளிக்கப்பட்டது. 16வது வயதில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து வெள்ளச்சி நாச்சியார் என்ற பெண் மகவையும் பெற்றெடுத்தார். லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையிலான கம்பெனி படைகளுடன் இணைந்து ஆற்காடு நவாப் காளையார்கோவில் அரண்மனையை 1772 தாக்கினார். அதில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுகிறார். மகளோடு தப்பிச் சென்ற வேலுநாச்சியார் கோபாலநாயக்கரின் பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே விருப்பாட்சியில் 8 ஆண்டுகள் வாழ்ந்தார். டெய்லி வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து சீரீஸ் இந்த மாதிரி போடும்போது டெய்லியும் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து டோட்டலாக வந்து ஒரு பேரை பற்றி படிக்கிறோம், ஒரு நபரை பற்றி படிக்கிறோம்னா ஒரு 20 பாயிண்ட்ஸ் தான் வரும். அந்த 20 பாயிண்ட்ஸை தொடர்ந்து எழுதிட்டே இருந்தீங்கன்னா எக்ஸாம் டைமில் ரீகால் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுட்டே வாங்க. அதுக்காக தான் டெய்லி ஒருத்தர் மட்டும் பற்றி போடுறது, இல்லைன்னா மொத்தமாக ஒரே நாளில் போடலாம். ஆனால் வந்து அப்படி போட்டோம் அப்படின்னா ஒரே வீடியோ பெருசாகவும் இருக்கும், எழுத தோணாது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக பார்க்கும்போது உங்களோட சப்ஜெக்ட்ஸ் டைம் போக மிச்சம் இருக்க டைமில் இதை எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க பார்க்கலாம். விருப்பாட்சியில் 8 ஆண்டுகள் வாழ்ந்தார். மறைந்து வாழ்ந்த காலத்தில் வேலுநாச்சியார் ஒரு படைப்பிரிவை உருவாக்கியதோடு கோபாலநாயக்கர் மட்டும் அல்லாமல் ஹைதர் அலியோடும் கூட்டணியை ஏற்படுத்தி கொண்டார். வேலுநாச்சியார் சார்பில் ஹைதர் அலிக்கு தளவாய் தாண்டவராயனார், தளவாய் என்பதன் பொருள் இராணுவ தலைவர். தாண்டவராயனார் எழுதிய கடிதத்தில் ஆங்கிலேயரை தோற்கடிக்கும் பொருட்டு 5000 பேர் கொண்ட குதிரைப்படை மற்றும் 5000 பேர் கொண்ட காலாட்படை, இங்கே வந்து தவறாக இருக்கு, காலாட்படை அடிப்படையில் தனக்கு அனுப்பும்படி கூறினார். அதாவது வந்து 5000 பேர் கொண்ட காலாட்படையையும் தனக்கு அனுப்பும்படி கூறியிருந்தார்.
வேலுநாச்சியார் அவரிடம் உருது மொழியில் கம்பெனியோடு தனக்கு இருந்தன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, என்னென்னு சொல்லிடுறேன், அப்படியே மாற்றிக்கோங்க. இருந்த கணக்குகளை கடிதத்தில் விவரித்திருந்தார். யார்கிட்ட அப்படின்னா ஹைதர் அலி கிட்ட. ஓகேங்களா? ஸோ ஹைதர் அலி கிட்ட அவர் வந்து அந்த மெசேஜை வந்து அந்த லெட்டர் மூலமாக தெரிவிக்கும் போது அந்த மெசேஜில் இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவரான சையதிடம் வேலு நாச்சியாருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டார். ஆயுதங்கள் குவிக்கப்பட்டு இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள வேலுநாச்சியார் உளவாளிகளை நியமித்தார். கோபாலநாயக்கர் மற்றும் ஹைதர் அலியின் இராணுவ உதவியோடு சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார் வேலுநாச்சியார். சிவகங்கையில் தான் கீழடி இப்போ அகழாய்வு போயிட்டுருக்குன்றதை நம்ம பார்த்துருப்போம். மருது சகோதரர்களின் உதவியினால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டார். அந்த போரில் அவர் வின் பண்ணிறார், வின் பண்ணி அரசியாகவும் முடிசூட்டப்படுகிறார். இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அப்படின்னு பார்த்தோன்னா வேலுநாச்சியார் அவர்கள். வேலுநாச்சியாரின் தோழியாக திகழ்ந்த குயிலி உடையாள் என்ற பெண்கள் படைப்பிரிவை தலைமையேற்று வழி நடத்தினார். தலைமையேற்றுன்னு வரணும். ஓகேங்களா? தலைமையேற்று வழி நடத்தினார். உடையாள் என்பது குயிலி, ஓகேங்களா? குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணின் பெயர். ஓகேங்களா? ஸோ உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்த ஒரு பெண்ணோட பேர் தான் உடையாள். குயிலி தனக்கு தானே நெருப்பு வைத்து கொண்டு அப்படியே சென்று பிரிட்டிஷாரின் ஆயுத கிடங்கில் இருந்த அனைத்து தளவாடங்களையும் அழித்தார். அதன் மூலம் அங்கிருக்கப்பட்ட நெருப்பில் வந்து அந்த ஆயுத கிடங்கெல்லாம் எரிந்ததுனால வந்து முடிந்த அளவுக்கு வந்து வெற்றி ஓரளவுக்கு சாதகமானது அப்படின்றது சொல்லியிருப்பாங்க 1780. ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம யாரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பார்த்தோம். அடுத்தடுத்த பதிவுகளில் அடுத்தடுத்த ஒவ்வொரு மகளிராக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. குரூப் 2 அண்ட் குரூப் 2Aக்கு அண்டு அது இல்லாமல் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ளஸ் TNUSRBயில் SI இதுக்கு எல்லாமே நம்மளோட லைனாக டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம டெஸ்ட் பேட்ச் போடும்போது உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஓகேங்களா? Thank you.